அமைதி.
நாடு இந்தியர் அனைவரும் எனது சகோதரர்கள். இந்நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், என் வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் செலுத்துவேன்.
செலுத்துவேன்.
என் நாட்டிற்கும் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன்.
அப்படி அப்படி வா.
அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் நான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன். இது எனது பள்ளி. இப்பள்ளியால் நான் பெருமை அடைகிறேன். பள்ளியை மேலும் பெருமையடை செய்வேன் என்று மனதார உறுதியளிக்கிறேன். அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள்.
School standard is Thirukkural.
அனைவருக்கும் காலை வணக்கம். குழந்தைகளே, அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருக்குறள்: மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி,
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி.
இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்.
இவன் தந்தை
ஒரு குழந்தை, ஒரு மகனானவன், ஒரு மகளானவள் தன் தந்தைக்கு ஆற்றக்கூடிய உதவி, நன்றி, செயல்பாடு என்னவென்றால், மற்றவர் அவர் தந்தையை பார்த்து இந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு நீங்கள் என்ன தவம் செய்தீர்களோ என்று புகழுமாறு நீ நடந்து கொள்ள வேண்டும். மீண்டும் திருக்குறள்: மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி,
மேலே மட்டும் தான் சார் எடுத்துட்டு இருக்கேன்.
இதை கீழே எடுக்க வேண்டாம்.
இவன் தந்தை
இப்போ ஜூம் பண்ணிக்கலாமாங்க சார்?
ஆ, வெளிச்சமாக இருக்கும்.
என்னோற்றான் கொல் எனும் சொல்.
இப்படி எடு, சரியா?
நன்றி.
ஓகேங்க சார்.
நம் பள்ளி நம் பெருமை.
இந்த பேஸ் எடுக்க வேண்டாம்.
ஓகே.
ஆ, வெளிச்சத்தில் வெளிச்சமாக இருக்கும். ஆ ஆ இந்த பார்ட் எடுக்க வேண்டாம். அட இது எடுக்க வேண்டாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஓகேங்க சார்.
இந்த ஸ்டே ஆ பெருசு பண்ணிக்கோ.
இன்றைய பழமொழி
சார் இல்லைங்க சார், பெருசாக இருந்தால் எல்லாமே தெரிய மாட்டாங்க.
ஆ, அது பேசுகிறவங்கள பெருசு பண்ணு.
Do well what you have to do.
ah,
செய்வதை திருந்தச் செய். நன்றி.
சரியா? ஆ, சீக்கிரம் முடிச்சிட்டீங்க.
செய்தியெல்லாம் இருக்கு, செய்தியெல்லாம் சொல்லணும்.
அமைதியாரு.
அனைவருக்கும் காலை வணக்கம். குழந்தையை நன்றாக வளர்த்திருக்கிறீர்கள் என்பதுதான் ஒரு தாய்க்கு கிடைக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது.
ஆல் the best.
குழந்தையை நன்றாக வளர்த்திருக்கிறீர்கள் என்பதுதான் ஒரு தாய்க்கு கிடைக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது.
இன்னும் பெருசாக
Happy Children's Day.
எல்லாம் சுற்றி எல்லாம் சுற்றியே எடு. ஆ ஆ
Good morning to all.
Okay, எடுத்துக்கோ.
Today's thought for the day. Children are the world's most valuable resource and its best hope for the future.
எடுத்துக்கோ.
John F.
Okay, கரெக்டாக இருக்கு.
Kennedy. I repeat, children are the world's most valuable resource and its best hope for the future.
சரியா?
John F. Kennedy. Happy Children's Day to all.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல happy Children's Day for you all.
Miss miss
இன்னைக்கு எவ்ரி டெய்லி இயர் ஃபுல்லாக நீங்கள் வந்து எங்களுக்கு நடத்திட்டு இருந்தீங்க.
miss
ப்ரேயர் வந்து எங்களை நடத்துவோம், நாங்களாம் கூட நின்றுருந்தோம். இன்னைக்கு குழந்தைங்களுக்காக டீச்சர்ஸ் எல்லாம் குழந்தைங்களா மாறி ப்ரேயரை வந்து கண்டக்ட் பண்ணுறோம்.
miss miss P T miss
as usual பொது அறிவு. அஹ் நம்ம காம்படிஷன்ஸ்லாம் எப்படி நடத்துவாங்க?
P T miss
சின்ன கிளாஸு, பெரிய கிளாஸ், அதாவது six to eight, nine ten, eleven twelve. எப்போவுமே அப்படி தான் காம்படிஷன்னா அந்த குரூப் ஆஃப் சில்ட்ரன் தான் வந்து அதுக்கு போட்டியிட முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க.
miss P T miss பிறந்தநாள் வாழ்த்து.
ஆமாவா?
அடுத்து
ஓகே, சில்ட்ரன்ஸ் டே ரிலேட்டடாகவே ஒரு மூணு கொஸ்டின். ஒரு கொஸ்டின் சிக்ஸ்த் டு எயித்துக்கு, ஒரு கொஸ்டின் நைன் டென்னுக்கு, ஒரு கொஸ்டின் லெவன் டுவெல். லாட்டு மாட்டு ஹாட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் டீச்சர்ஸோட லாங்குவேஜில் lower order thinking, middle order thinking, higher order thinking சொல்லுவாங்க. இப்போதைக்கு ஹையர் ஆர்டர் திங்கிங் கொஸ்டின் வந்து லெவன்த் டுவெல்த்துக்கு இல்லையா? சரி, ஃபஸ்ட்டு கொஸ்டின் சிக்ஸ்த் டு எயித்துக்கு கேட்டலாமா? ஓகே. யாருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது?
நேரு, ஜவஹர்லால் நேரு.
அது ஈஸி கொஸ்டின், எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். ஆமாம் தானே? ஓகே. நேருவை நேரு அவர்களை வந்து நீங்கள் நம்ம செல்லமாக எப்படி சொல்லுவாங்க? நேரு மாமா, வெரி குட். ஹிந்தியில் வந்து சாச்சான்னு சொல்லுவாங்க, நேரு சாச்சா. ஆமாவா? இதுவும் கொஸ்டின் இல்லை. இவ்வளோ சிம்பிளாக கேட்டால் அஞ்சாம் கிளாஸ் பிள்ளை சொல்லிடும்ல. ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டலாமா? நேரு அவர்கள் எங்கு பிறந்தார்? Any anybody knows the question can come and give the answer. எங்கு பிறந்தார்?
ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாருங்க miss.
This this question is not for ninth, tenth and eleventh, twelfth, only for sixth to eighth.
Miss ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாருங்க மிஸ். மிஸ் ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாருங்க.
ஆஸ்பத்திரியா? டேய், ஆஸ் யூசுவலா கிளாஸ்ல சொல்ற மாதிரி சொல்லக்கூடாடா. இது வந்து ஜிகே ஜிகே கொஸ்டின் ஆயிரத்தி நூத்தி ஒன்பது குழந்தைங்களுக்கும் போய் சேரணும்ல. Anyone anyone answer? Give give a clap, give a clap.
Allahabad.
இதுதான் நாங்க தேடுற குழந்தை இல்ல? Wait a minute.
நான் மோகன்னா முன்னாடி வராதீங்கண்ணா.
அமைதி, அமைதியாரு.
அவ்வளோதான். எல்லாரும் கொஸ்டினை வந்து ஆர்டினரியா சொல்றது ஒரு விதம், ஆர்டினரி கொஸ்டினை கொஞ்சம் ஸ்பெஷலாக சொன்னது நம்ம what's the name? Sabarish. Sabarish seventh B. Give him a big round of applause.
November பதினாலாம் தேதி நேரு மாமா எங்கு பிறந்தார்? நவம்பர் பதினாலாம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார்.
Okay okay. அது அது மைக் அலர்ஜி அப்படிதான் இருக்கும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் மேலே ஏறும்போது அது அப்படிதான் இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் யாரு? அடுத்த கொஸ்டின் ஆ நைன்த் அண்ட் டென்த்தா? நைன்த் அண்ட் டென்த்து கேட்டுடலாமா? எப்போ இருந்து நம்ம குழந்தைகள் தினம் இந்த டேல கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி எந்த வருடத்திலிருந்து சொல்லப்பட்டது? எந்த வருடம்? எனிவான்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆஸ் யூஷுவலாக கிளாஸ்ல எப்போ கேட்டாலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் நம்பரே வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரமா? என்ன நம்பர் சொல்லு?
மேடையில வந்துடலாம். அடுத்த சாக்லேட் ரெடி.
அமைதி. டேய், இங்க பாரு, ஆன்சர் தெரியிறவன் சொல்லு. நீ ஆறு எட்டு எல்லாம் வேண்டாம், ஒன்பது பத்து.
எப்பவுமே வந்து எப்பவுமே வந்து சிங்கம் வந்து சிங்கிளா வந்து நிக்கணும் வித் your answer. அது தப்பா இருந்தாலும் ரைட்டா இருந்தாலும் ஓடியா மேடைக்கு வந்தாலே அது குட்டு தான். Any one ninth tenth ninth tenth சீக்கிரம், நான் டைம் ஆகுதுடா. அடுத்த டீச்சர்ஸ் வெயிட்டிங்டா. இஸ்ரேல் வா, யார வா, மேல வா, மேல வா. டேய் நீ வா முத.
மேல வா, மேல வா, வா, மேல வர.
யாரோ ஒரு ஆள், யாரோ ஒரு ஆளு, யாரோ ஒரு ஆளு.
ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க, ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறாங்க.
இது answer
Nineteen sixty four.
very good. Nineteen sixty ஃபோர்ல இருந்து தான் அந்த நம்ம சில்ட்ரன்ஸ் டே வந்து நவம்பர் ஃபோர்டீன்த்லேருந்து கொண்டாடணும்னு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த இயர்ல தான் நேரு அவர்கள் வந்து இறந்தார், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர். அந்த வருஷம் அவரோட அவரை ஹானர் பண்ணுறதுக்காக தான் அவரோட தினத்தை வந்து சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடினாங்க. Okay, good, thank you. Small gift. ஏ நல்லா கிளாப் பண்ணு. தனு தனுஜா என்ன கொஸ்டின்?
குழந்தைகள் தினம் எந்த வருடத்திலிருந்து குழந்தைகள் தினம் கொ- நேருவின் பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது? நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
நல்லா கிளாப் பண்ணு. உன் பேர் உன்
Tanuja ten A.
Good good good. நல்லா கிளாப் பண்ணு. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? Last but not the least one. இது கொஞ்சம் ஹார்ட் கொஸ்டின் இல்லையா? ஹார்ட் கொஸ்டினா? What is the importance of celebrating Children's Day? குழந்தைகள் தினம் கொண்டாடுவதின் முக்கியத்துவம் என்ன?
குழந்
ஒன்லி ஸ்வீட் கொடுக்கறதா?
குழந்தைகளின் சந்தோஷம்.
நேரு பிறந்த நாளா? இல்ல. Anyone anyone come to the stage. Eleventh twelfth.
வா முன்னாடி, நீ வா, நீ வா, வந்து சொல்லு, வா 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 வா.
நீ நீ என்ன நினைக்கிறியோ அதை வந்து சொல்லு.
நீ என்ன நினைக்கிற சொல்லு, வா. நீ சொல்லறதெல்லாம் கரெக்டு தான், வா.
சுவாதி சுவாதி சொல்றா என்னன்னு கேளு.
குழந்தைகளை ஊக்குவிக்க கொண்டாடுறோம்.
This one of the answer. Anyway good, but very important thing is there. இது வந்து சிக்ஸ்த் குழந்தைய சொல்லியும் குழந்தைங்களை ஊக்குவிக்கிறதுக்குன்னே, பட் இம்பார்ட்டன்ட் ரீசன் இருக்கு. சரி, யாரோ வந்தாலே யார்
வா வா, நீ வா வா
சீக்கிரம் வா. சொல்லிடுறேன், நீ சொல்லு. ஓகே, நேருக்கு வந்து குழந்தைங்களை ரொம்ப பிடிக்குமா, அதனால கொண்டாடுறோமா? ஓகே, அதுவும் one of the answer, but that that is not the main answer. Anyone anyone?
நீ வா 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 வா. இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்ல வச்சு உண்மையை கண்டுபிடிக்காம விடுறது இல்ல.
Manju Bhargavi வருங்கால இந்தியாவின் அப்படின்னு நேரு சொன்னாரா? ஒரு கிளாப் பண்ணிடலாம். Half answer. Nehru என்ன சொன்னாராமா, நீங்க தான் வந்து ஃபியூச்சர் பில்லர்ஸு, ஃபியூச்சர் ஜென்ரே ஃபியூச்சர் ஆஃப் லைஃபே வந்து குழந்தைங்க தான் அப்படின்னு சொன்னாராம், அதனால செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. பட் இதுக்கு நான் கொடுத்துட்றேன். பட் உண்மையான ரீசன் என்ன தெரியுமா? இவ சொன்னதுல பாதி இருக்குது. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, ஆஸ் அ சில்ட்ரனா you must know about your rights. குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் உரிமைகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உனக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. நிறைய குழந்தைங்கள குழந்தைங்களையே
இங்க பாரு, அமைதியாரு.
எதை
ஏய்
நாங்க தான் பெத்தோம்.
முதல்ல இங்க பாரு.
ஓகே ஓகே, கவனிக்கலாமா வேணாமா? ரீசன் வேணுமா வேணாமா? குழந்தைங்களுக்கான ரைட்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன ரைட்ஸ் இருக்குது, ஏன் ரைட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவ சொன்ன மாதிரி நீங்க தான் வருங்கால தூண்கள். You must know about your rights. முதல்ல நீ இந்த உலகத்துல வாழ்றதுக்கான ரைட்ஸ். முந்தியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பொன் குழந்தைன்னு சொல்லி கொல்றெல்லாம் பண்ணாங்க.
நான் நாலு டைம் எடுத்துட்டேன் இதே வீடியோவில் இந்த மிஸ் பேசுறது இல்லையே.
பேரண்ட்டுக்கே அந்த உரிமை கிடையாது. இப்போ குழந்தைங்களுக்கான ரைட்ஸ் என்னென்ன இருக்குது, உனக்கு இந்த உனக்கு கல்வி கற்கிறதுக்கு உரிமை இருக்குது, இந்த மாதிரி நிறைய ர- உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் பள்ளிகளில் இந்த குழந்தைகள் தினத்தை வந்து கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க. That is the main reason. ஒரு ஹாஃப் எனக்கு சொன்னதுனால மஞ்சு பார்கவிக்கு ஒரு சின்ன gift. Overall thank you, thank you for your wonderful cooperation. Thank you.
பிறந்த நாள் வாழ்த்து.
இன்று நம் பள்ளியில் பிறந்தநாள் கொண்டாடும் ஷர்மிதா சிக்ஸ்த் ஏ அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Ninth D Santhoshkumar, Ganesh ninth B ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி. யாரு?
அமைதி,
நியூஸ் இந்த அக்கா சொல்லட்டும்.
அமைதியாரு.
ஆ.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குழந்தைகள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் இன்று இருபத்தி ஓரு மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
சென்னை ஏர்போர்ட்.
விமான நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்களை பாதுகாக்கும் பொறுப்பையும் விஐபிகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் பொறுப்பையும் புதிதாக உருவாக்கப்படும்
ஏ என்ன நைன்த் என்னடா கேட்க மாட்டியா?
சிஐஎஸ்எஃப் ஏற்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உலக தலைவர்கள் பங்கேற்கும் இரண்டு நாள் பருவநிலை நடவடிக்கை உச்சி மாநாடு சிஓபி டுவெண்ட்டி நைன் அஜர்பைஜானில் உள்ள மா பாகு நகரில் நவம்பர் பதினொன்று தொடங்கி வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. ஆண்கள் டென்னிஸ் சாம்பியன் போட்டி இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் டெய்லர் ஃபிரிட்ஸை வீழ்த்தினார் ஜின்னி ஸ்டெய்னர்.
ஒருநாள் கிரிக்கெட் தரவரிசையில் பாகிஸ்தான் வீரர்கள் முதலிடத்தில் உள்ளனர். ஐசிசி தரவரிசை பட்டியல் வெளியீடு. பரபரப்பு செய்தியாக இன்று அரசு மேல்நிலைப்பள்ளி கிணத்துக்கடவூரில் குழந்தைகள் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை நன்றி.
A pleasant good morning to all. Happy Children Children's Day to my all lovely kids. Today's news, today's news headlines. The Chennai Meteorological Department has announced that heavy rain is likely in twenty-one districts of Tamil Nadu today. Union Home Minister Amit Shah has said that the newly formed all-women C I S F will be responsible for guarding airports, meteorological stations, and providing security to V I Ps. The two-day Climate Action Summit C COP twenty-nine is being conducted in Baku in Azerbaijan from November eleventh to twenty-second, where the world leaders will be, uh, participating that. Sports news, Men's Tennis Championship, uh, Jannik Sinner defeated Taylor Fritz in today's match. Pakistan players top O D I ranking, I C C publication of rank list. Thank you. Have a tremendous Thursday and have a nice day.
யூஸ்வலாக வந்து டெய்லி நாங்கள் தான் டீச்சர் டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ் நோட் கொடுப்போம் இல்லையா? இன்னைக்கு நாங்கள்லாம் ப்ரேயர் கண்டக்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் உங்களில் ஒருத்தர் வந்து ஸ்பீச் கொடுக்க வராங்க. Give a big applause. Swathi from twelfth A, தெரியும்ல?
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று கன்றா நினைவிலே நடந்து ஓரண மறுப்பில் பயின்ற பாவையே தேனினும் இனிமையானவளே கட்டி கரும்பே கருப்பட்டி இனிப்பே விண்ணை அளந்த அன்னை மொழியே முதலில் உம்மை வணங்கி தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆணி வேர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, அன்புக்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்குகிறேன். இன்று நவம்பர் பதினாலு அன்று ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள்.
அமைதியா அப்படி உட்காருங்க.
ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை ஒட்டி குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, துள்ளித் திரியும் பட்டாம்பூச்சிகளே, நாளைய சிம்மாசனத்தின் சொந்தக்காரர்களே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது உங்கள் குழந்தைகள் தினம். கள்ளமில்லா சிரிப்பில் நெஞ்சை நெகிழ வைக்கும் குழந்தைகளுக்கு இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்று குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் என்றாலே நம்ம ஸ்கூல் திருவிழா போல மாறிடும். அதுக்கு ஒரே காரணம் நம்ம டீச்சர்ஸ். அவங்க நம்ம மேல வச்சிருக்க பாசம்னு சொல்லலாம், பிரியம்னு சொல்லலாம். குழந்தைகளான நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு அக்கறையும் கண்டிப்பும் கொண்டு நம்மளை வளர்க்குறாங்க. என்னடா வளர்க்குறாங்கன்னு சொல்றேனேன்னு பாக்குறீங்களா? நம்ம பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட நம்ம டீச்சர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுதான் ஜாஸ்தியா இருக்கு. அவங்க எல்லாம் நம்மள சிற்பி போல நுணுக்கமா செதுக்குறாங்க. குழந்தைகள் தினமான இன்று நம்ம ஆசிரியர்கள் அனைவரும் அவங்க குழந்தைகளான நமக்காக நிறைய நிறைய கேம்ஸ், என்டர்டைன்மெண்ட், ஃபுட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. படிப்பின் மீது உள்ள சுமையை மறந்துட்டு இந்த குழந்தைகளான நம்ம சிறகை விரித்து பறக்கணும். மீண்டும் ஒரு முறை குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
One more speech by Veerammal in English.
Good morning to everyone. I take this wonderful opportunity to welcome our dear students on this propitious occasion of Children's Day. This day is very important in the life of a child as well as their parents. The day reminds us about our duties towards you all. You are like a tender birds who in whichever way can be molded. As we all know, Children's Day is dedicated to you, dear children. It is the day when we celebrate your simplicity, innocence and curiosity. Every child is a unique in their own way and every child is loved by all. Happy Children's Day to the future heroes, dreamers and change makers. May you always find happiness and wonder in life. Happy Children's Day. Your innocence and laughter make the world a better place. The Children's Day is celebrated to promote international togetherness, awareness among children worldwide and improving children's welfare. It is a day to reflect on the importance on children and their rights to work towards creating a society that is safe, supportive and nurturing for them to grow and thrive. Let's create a world where every child can grow and shine. The future belongs to our children. Let's empower them today. Children are the hope of tomorrow. Let's help them soar. As we gather to celebrate Children's Day, let us pause the reflect on Chacha Nehru's wise words. The children of today will make the India of tomorrow. His words are a reminder to recognize the incredible potential that resides within each child. Remember, Chacha Nehru once said, we owe a lot to the children. We must, however, teach them in what way they can serve the nation and the world. Let's live up to his vision and build a brighter future together. Once again, happy Children's Day, my dear brothers and sisters. Have a wonderful day. Thank you.
Thank you so much Veerammal. இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் நம்ம ஸ்கூலு இல்லை. Good, thank you.
தலைமை ஆசிரியர் உரை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் சொல்றப்ப அதுல ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. ஆனா இன்னைக்கு ஸ்பெஷலா யாருக்கு நான் வணக்கம் சொல்றேன்? சில்ட்ரன்ஸ், குழந்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். காலையில மட்டும் இனிமையா இல்ல, இன்னைக்கு நாள் முழுவதுமே நமக்கு இனிமையா போக போகுது. அதை நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருங்க. நிறைய இன்னைக்கு நம்மளோட உங்களோட டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு காலையில சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு புரிஞ்சுச்சா? நல்லா இருந்ததா? நீங்க தான் வருங்கால இந்தியாவின் தூண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீரம்மாள் சொல்றப்ப கடைசியா சொல்லியிருக்கா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நீங்க தான் நாளைய ஹீரோ ஹீரோயின்ஸ் அப்படின்னு சொல்றா. இது எல்லாமே உங்களை பேஸ் பண்ணி தான் நடக்க போகுது. வருங்கால இந்தியா உங்களை நம்பி தான் இருக்குது. அதனால நம்மளோட கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து நீங்க செயல்படணும்னு இன்னைக்கு கேட்டுக்கிறேன். உங்களை அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.
Jana Gana Mana Adhinayaka Jaya Bharat Bhagya Vidhata Punjab Sindh Gujarat Maratha Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jalasi Taranga Tava Shubh Name Jage Tava Shubh Ashish Mage Gage Tava Jaya Gatha Jana Gana Mangaldayak Jaya He Bharat Bhagya Vidhata Jaya He Jaya He Jaya He Jaya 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 He.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே எல்லாரும் உட்காருங்க. அப்படியே எல்லாரும் உட்காருங்க.